இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்ட பின்னாடி தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த தீர்த்தம் பார்த்திங்கன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிணி பிடைகளை நீக்குவதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் நம்முடைய ஆன்மீகத்தில் நம்ம செய்யக்கூடிய பல விதமான காரியங்கள் அறிவியல் ரீதியாகவும் உண்மைக்கு நிகரானதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில் தான் பெருமாள் கோவிலில் கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தமும் இருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பெருமாள் கோவிலில் வழங்கக்கூடிய துளசி தீர்த்தத்தை நம்ம குடிப்பதன் மூலமாக பெருமாளுடைய அருளை நம்ம பரிபூரணமாக பெற முடியும். ஆன்மீக ரீதியாக கூறினாலுமே அந்த துளசி தீர்த்தத்தில் சேர்க்கக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல விதமான பிரச்சனைகளை நீக்கி நமக்கு நன்மையை தரக்கூடியதாகவும் இருந்துட்டு இருக்குதுங்க. அதனால தான் நம்முடைய உடல் ஒருவித புத்துணர்ச்சியோடு இருக்குது. அந்த வகையில் தான் பெருமாள் கோவிலில் கொடுக்கக்கூடிய தீர்த்தத்துக்கு நோய்களை விரட்டக்கூடிய தன்மையானது அதிக அளவில் இருக்குதுன்னு சொல்லலாம். பொதுவாக பார்த்தோம்னா பெருமாள் கோவிலில் கொடுக்கக்கூடிய தீர்த்தத்துக்கு அதிக அளவு சக்திகள் இருக்குதுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டிலேயே நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டில் பஞ்சபூதங்களின் தத்துவம் இருக்க வேணும் என்பதற்காக தீர்த்தத்தை வைக்கக்கூடிய வழக்கத்தை இன்றளவுமே நம்ம கடைபிடிச்சிட்டு தாங்க வரோம். அப்படி வைக்கக்கூடிய தீர்த்தமும் பெருமாள் கோவிலில் தீர்த்தத்துக்கு இணையான பலன்களை தர வேணும்னா அதற்காக ஒரு சில சிறப்பு மந்திரத்தை நம்ம சொல்ல வேணும். அந்த மந்திரத்தை சொல்லி நம்ம வீட்டு பூஜை அறையில் சாதாரணமாக வைக்கக்கூடிய தீர்த்தத்தை நம்ம குடிப்பதன் மூலமாக நம் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களுமே விலகிவிடும். ஆன்மீக ரீதியாக எந்த ஒரு வழிபாட்டை நம்ம செய்வதாக இருந்தாலுமே பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் தான் நம்ம செய்ய வேணும். அதுக்கு என்ன பண்ண வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நீருக்காக ஒரு பஞ்ச பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரை நம்ம பிடித்து வைக்க வேணும். இதைத்தான் நம்ம தீர்த்தம் என்று சொல்ல வேணும். இந்த பஞ்ச பாத்திரம் என்பது செம்பு உலோகத்தாலான பஞ்ச பாத்திரமாக இருக்கும்போது அந்த தண்ணீருக்கு அதிக அளவு சக்தியானது கிடைக்குங்க. மேலுமே அந்த பஞ்ச பாத்திரத்தில் பெருமாள் கோவிலில் துளசி தீர்த்தத்தில் போடக்கூடிய பொருட்களை நாம் போடுவதன் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலில் தீர்த்தத்தில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், துளசி போன்றவற்றை சேர்க்கக்கூடிய வழக்கத்தை வச்சுருப்பாங்க. இது அனைத்துமே சேர்க்க வேண்டும் என்பது கிடையாதுங்க. துளசி இலை மட்டுமே போதும். நம்ம துளசி இலையை மட்டும் சேர்ப்பதால் ஆன்மீக ரீதியாக நமக்கு ஒரு நல்ல நேர்மறையான ஆற்றல் கிடைப்பது மட்டும் இல்லாமல் மருத்துவ ரீதியாக நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குங்க. நம்ம நம்ம வீட்டு பூஜை அறையில் தினமும் காலை நேரத்தில் பூஜை செய்யக்கூடிய வழக்கத்தை வச்சுருப்போம். பஞ்ச பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை நம்ம தினமும் புதுசாக மாற்ற வேணும். அப்படி மாற்றிய பிறகு நம்ம செய்யக்கூடிய பூஜைகள் நிறைவடைந்த பின்னாடி கடைசியாக கற்பூர ஆரத்தி காட்டி, அதற்கு பிறகு அந்த கற்பூர ஆரத்தி காட்டி முடித்த பிறகு அந்த கற்பூரத்தை நம்ம சமர்ப்பணம் செய்வது போல தீர்த்தத்தை எடுத்து மூன்று முறை கற்பூரத்தை சுற்றி சமர்ப்பணம் செய்வது ரொம்பவே நல்லது. இப்படி செய்து முடித்த பின்னாடி அந்த தீர்த்தத்தை நம்முடைய உள்ளங்கையில் மூன்று முறை ஊற்றி குடிக்க வேணுங்க.
அப்படி மூன்று முறை ஊற்றி குடித்த பின்னாடி மகாவிஷ்ணுவனுடைய இந்த மந்திரத்தை நம்ம சொல்ல வேணும். இப்படி சொல்லுவதன் மூலமாக பெருமாள் கோவிலில் தீர்த்தத்தில் இருக்கக்கூடிய சக்திகள் நமக்கு கிடைப்பது மட்டும் இல்லாமல் நோய்கள் அனைத்துமே விலகிவிடணும் நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா, அச்சுதாய நமக, ஆனந்தாய நமக, கோவிந்தாய நமக என்ற மந்திரத்தை தாங்க நீங்கள் சொல்ல வேணும். ஒரு கல்லை கல்லை நினச்சோம்னா அது கல்லாகத்தாங்க இருக்கும். அதே கல்லை நம்ம தெய்வமாக நினச்சோம்னா அது தெய்வமாகத்தான் நமக்கு தெரியும். அதே போலத்தான் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை இந்த முறையில் நம்ம தினமும் குடிச்சிட்டு வந்தோம்னா பெருமாள் கோவிலில் தீர்த்தத்திற்கு இணையான பலன்களை தருவது மட்டும் இல்லாமல் நம்ம உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களுமே விலகிவிடும். பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு ஏகாதசி, திருவோணம், சனிக்கிழமை நாள் மற்றும் புரட்டாசி மார்கழி மாசத்துல விரதம் இருப்பது நிறைய பேர்த்தோட வழக்கமாகவே இருக்குதுங்க. பெருமாளுடைய அருள் கிடைச்சிருச்சுன்னா அவருடைய திருமார்பில் குடிகொண்டிருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைத்து விடுன்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இவர்கள் ரெண்டு பேர்த்தோடைய அருள் இருந்தால் செல்வத்திற்கும் இன்பத்திற்கும் வாழ்க்கையில எந்தவித குறையுமே இருக்காது. காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவுக்கு உரிய மாதமாக புரட்டாசி மாதம் சொல்லப்படுது. இந்த மாசத்துல அவருடைய அருளை பெறுவதற்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பல பெருமாள் கோவிலுக்கு போய் பல விதமான பூஜைகள் செய்து வழிபாடு செஞ்சுட்டு வருவாங்க. புரட்டாசி மாசம்னு சொன்னாலே நம்முடைய எல்லாருடைய நினைவுக்கு வருவது பெருமாளுடைய தரிசனத்தை பெற வேணும் அப்படிங்கிறது தாங்க. நம்முடைய நினைவுக்கு வருவது திருப்பதி ஏழுமலையான் கோவில் தான். பெருமாளை வழிபட்டோம்னா அனைத்து விதமான பாவங்களும் தீர்ந்துவிடும், செல்வ சேர்க்கை உண்டாகும். அது மட்டும் இல்லை, வைகுண்ட பதவியானது கிடைத்துவிடும்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. நம்ம பெருமாளை தரிசனம் செய்வதற்கு திருப்பதி, ஸ்ரீரங்கம், புகழ்பெற்ற வைணவ தலங்கள், திவ்ய தேசங்கள் என பல ஆயிரம் ரூபாய் செலவு செய்துட்டு பல மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் தரிசனம் சென்று விட்டு வருவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. அதுவும் புரட்டாசி மாசத்துல பெருமாளை தரிசனம் செய்வது என்பது ரொம்பவே புண்ணியமான செயலாகவும் சொல்லப்படுது. பெருமாள் கோவில்களில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாசத்துல கூட்டமானது அலமோதும். ஆனால் உண்மையான பக்தி இருந்து பெருமாளை நம்மை காண நாம் இருக்கக்கூடிய இடத்துக்கு வருவார் என்பது நிறைய பேருக்கு தெரியாத உண்மையாகவும் இன்றளவுக்கு இருந்துட்டு தாங்க இருக்குது. காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய பெருமாள் எளியோருக்கு எளியோராக இருந்து அருள் செய்யக்கூடியவர் அவர். அதனால தான் ஏழை குசேலர் கொடுத்த ஒரு பிடி அவளை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டு அவருக்கு கோடி கோடியாக செல்வங்களை அள்ளி கொடுத்தாருன்னு சொல்லலாம். புரட்டாசி மாசத்துல பெருமாளுக்கு ரொம்பவே பிடித்தமான வழிபாட்டை செஞ்சு உண்மையான பக்தியோடு அவரை வழிபட்டுட்டு வந்தோம்னா பெருமாளே நம்முடைய வீட்டுக்கு வருவாருன்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. கலியுகத்திலையும் கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய திருமாலை வாசன் அவரை எளிமையான பரிகாரத்தை செஞ்சு அழைச்சோம்னா நிச்சயமா நம்முடைய வீட்டுக்கு வந்து நமக்கு அருள் புரிவார். புரட்டாசி மாசத்துல ஏதாவது ஒரு நாளில் நம்முடைய வீட்டில் பெருமாளுக்கு விளக்கேற்றி வைத்து மனதார அவரை நினைத்து கோவிந்தா என்று அழைச்சோம்னா அந்த பெருமாள் மாவிளக்கில் நாம் ஏற்றி வைத்த தீபத்தில் எழுந்தருளி நமக்கு வேண்டிய வரங்களை கொடுப்பாருன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வழிபாட்டை நம்ம புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் செய்வது இன்னுமே கூடுதலான சிறப்பான பலன்களை கொடுக்கும். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் மாவிளக்கை ஏற்றி வைத்து அந்த விளக்குக்கு முன்னாடி உட்கார்ந்து மனதார பெருமாளை நினைத்து அவருக்குரிய ஸ்லோகங்கள் மந்திரங்களை நம்ம சொல்லி வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதற்கு பிறகு மனதார பெருமாளை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அவரிடம் சொல்லி நம்ம வழிபாடு செஞ்சோம்னா நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். நீண்ட காலமாக தீராத பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம முறையிடலாம். அதே போல் கடன் தொல்லை, வேலை கிடைக்க வேணும், சுபகாரிய தடைகள் ஏற்பட்டுட்டே இருக்குது, அது நீங்க வேணும் அப்படிங்கிற வேண்டுதலுக்கு கூட நம்ம முன்னாடி வைக்கலாம். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்க வேணும்னு ஏதாவது ஒரு வேண்டுதலை நம்ம முன்வைத்து இந்த மாவிளக்கு வழிபாட்டுனா நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா அந்த கோவிந்தன் நம்முடைய கோரிக்கையை ஏற்று நிச்சயமாக நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். அனைத்து பெருமாள் கோவில்களிலுமே சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள், திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கமாகும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் பெருமாள் வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அன்றைய நாளில் பெருமாளுக்குரிய மந்திரங்கள், ஸ்தோத்திரங்கள், பாடல்கள் போன்றவற்றை சொல்லி நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியமானதாகவும் சொல்லப்படுதுங்க. நம்ம பெருமாளை நினைத்து விரதம் இருப்பது, குறிப்பாக புரட்டாசி சனிக்கிழமை நாளில் விரதம் இருப்பது பாவ விமோச்சனத்தை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் அன்றைய நாளில் நம்ம வீட்டில் விளக்கேற்றி பெருமாள் படத்துக்கு மலர்கள் வைத்து மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். நம்மாழ்வார் பெருமாளுடைய தீவிர பக்தராவார். அவரை வழிபடுவதும் பெருமாள் வழிபாட்டில் ஒரு முக்கிய பகுதியாகவும் சொல்லப்படுது. அதே போல் திருவிளக்கு பூஜை செய்து பெருமாளை வழிபாடு செய்வது இன்னுமே விசேஷமான பலன்களை கொடுக்கும். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் நம்ம பெருமாளை வழிபடுவது அளவில்லாத பலன்களை கொடுக்குங்க. சபரிமலை போகக்கூடிய பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செய்வதற்கு முன்னாடி பெருமாளை வழிபாடு செய்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. பெருமாள் கோவிலை வழங்கக்கூடிய பிரசாதங்களை பக்தியுடன் நம்ம ஏற்றுக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. பெருமாள் வழிபாட்டில் அவருடைய நாமங்களை உச்சரிப்பது ரொம்பவே சக்தி வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. மேலுமே பெருமாள் கோவிலில் கொடுக்கக்கூடிய தீர்த்தம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்ம அந்த பெருமாள் கோவிலில் கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தை குடிச்சோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிணி பிழைகள் அனைத்துமே விலகி நம்முடைய உடலில் ஒரு புத்துணர்ச்சியானது ஏற்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.
மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. Thank you friends.